Madhimugam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒரு வழக்கு. அதை எடுத்து பார்க்கும்போது அதுல ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய விஷயங்கள் மர்மமாவே இருக்கு. அதுல யார் யாரெல்லாம் பின்னணியில இருக்காங்க, இது எப்படியெல்லாம் திசை திருப்பப்பட்டிருக்கு, இப்போ இந்த வழக்கு மறுபடியும் எதுக்கு வெளியில வருது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். எஸ், கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க ஷோக்குள்ள போலாம். இந்த கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி அந்த பங்களாவோட அந்த இடத்தோட ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் நான் உங்களுக்கு சொல்றேன். கொடநாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு மலை கிராமத்துல இருக்கிற ஒரு இடம் தான் அது. அந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல பிரிட்டிஷ்காரர்கள் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
Indeed, the Bengal Lancers escorting Lord and Lady Mountbatten had considerable.
அப்புறம் நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்தை விட்டு அவங்க எல்லாரும் வெளியேறிட்டாங்க. பிரிட்டிஷ்காரர்கள் வெளியேறினதுக்கு அப்புறமா பீட்டர் கிரேக் ஜோன் அவர்கிட்ட இருந்த அந்த இடத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா வெறும் பதினேழு கோடிக்கு அந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பத்து சதவீத பங்கு பாத்தீங்கன்னா சசிகலாவோட பேர்ல இருக்கு. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அந்த இடத்த வாங்கும் போது பாத்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி ஆறு ஏக்கரா தான் இருந்துச்சு. இவங்க அதை வாங்கினதுக்கு அப்புறமா ஆயிரத்து அறுநூறு ஏக்கரா அதை வந்து டெவலப் பண்ணாங்க. ஸோ அதை டெவலப் பண்ணதுக்கு அப்புறமா அஞ்சாயிரம் சதுர அடி பரப்பளவுல ஒரு பெரிய பங்களாவை வடிவமைக்கிறாங்க. ஸோ அவங்க அந்த பங்களாவை எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஆஹ் ஓய்வு எடுக்கிறதுக்கான ஒரு இடமா இருக்கட்டும், தனிப்பட்ட ஒரு இடமா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் அந்த மொத்த பங்களாவை இவங்க வடிவமைச்சாங்க. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கும் போதே ஓய்வெடுக்க அங்க போனாலும் ஓய்வு மட்டும் எடுக்காம சோ அங்க இருந்துகிட்டே எல்லா வேலைகளையும் எல்லா செயல்பாடுகளையும் செய்யறதுக்கான எல்லா விஷயங்களும் அங்க இருக்கு. மாதிரி அந்த இடத்த ஒரு மினி தலைமை செயலகம் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் அந்த பங்களால என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா, அந்த பங்களாவை சுத்தி தொண்ணூத்தி ஒன்பது அறைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் ஐநூறு வேலைக்காரங்க இருக்காங்க. அந்த பங்களாவுக்கு ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்லைங்க, பதிமூணு வகையான கேட்டுகள் வச்சிருக்காங்க. அதை சுத்தி யாருமே உள்ள போகாத அளவுக்கு பதிமூணு வகையான கேட்டுகளை வடிவமைச்சிருக்காங்க. ஜெயலலிதா அவங்க அங்க போனாலும் போகலனாலும் காவல்துறையோட பாதுகாப்பா இருக்கட்டும், எல்லா விஷயமுமே அங்க வந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். அங்க எப்பவுமே எல்லாரும் அலர்ட்டா இருந்துகிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் கண்காணிக்கப்படுற ஒரு இடமா தான் kodanad estate இருந்துட்டு. ஜெயலலிதா அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த இடமும் சரி அவங்களும் சரி எல்லா விஷயங்களுமே ரொம்ப அமைதியாவும் அழகாவும் போய்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா இறந்தாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமா ஆட்சி பொறுப்புகளையும் அதிகாரங்களையும் சசிகலா தன்வசம் கொண்டு வந்தாங்க. இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ இது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஜெயலலிதாவால கை காட்டப்பட்ட ஒரு முதல்வர் தான் ஓ பன்னீர்செல்வம். சசிகலாவால வந்து அவங்க மேல கேஸ் இருக்கிறதுனால அவங்க வந்து டைரக்டா அடுத்த முதலமைச்சர் ஆக முடியாது அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி ஜெயலலிதா அவங்க சொன்ன மாதிரி ஓ பன்னீர்செல்வத்தை வந்து முதலமைச்சரா நிறுத்துறாங்க. முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு பன்னீர்செல்வம் கிட்ட இருந்தாலும் அதோட ஒரு ஸ்விட்சா வந்து சசிகலா தான் செயல்பட்டாங்க. இதனால அவங்க ரெண்டு பேருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு திடீர்னு பன்னீர்செல்வம் கிளம்பி அம்மாவோட சமாதியில போயிட்டு உட்கார்ந்துட்டு தர்ம யுத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை தொடங்கினாரு. அதுக்கப்புறமா தனக்கு யாரு ரொம்பவே விசுவாசமா இருக்காங்க அப்படின்றத பட்டியலை பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி தான் வந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க எடப்பாடி பழனிசாமியை தான் வந்து முதலமைச்சரா நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமிய முதலமைச்சரா நியமிச்ச கொஞ்ச நாள்லயே சசிகலா சொத்து குவிப்பு வழக்குல ஜெயிலுக்கு போறாங்க. டிடிவி தினகரனும் இதுல வந்து உடந்தையா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மேலேயும் ஒரு சில கேஸ் எல்லாம் போட்டு அவரை டெல்லிக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கான அத்தனை பிளானையும் ஏப்ரல் ஒன்னாம் தேதியே போட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜெயலலிதா அவங்க வந்து அதிமுக சம்பந்தப்பட்ட அந்த எம்பி எம்எல்ஏக்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை டாக்குமெண்ட்ஸ் டீடைல்ஸையும் அங்க வச்சிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியோட நோக்கம் என்ன அப்படின்னா அந்த இடத்தையும் சரி அது உள்ள இருக்கிற அத்தனை பொக்கிஷங்களையும் தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காரு. அதனால அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ஜெயலலிதாவோட ஓட்டுநர் கனகராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை வச்சுதான் இந்த கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றி இருக்காரு. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ஜெயலலிதாவோட ஓட்டுநரான கனகராஜும் அவரோட நண்பரான சயானும் ஒரு ரவுடி கும்பலை தொடர்பு கொள்றாங்க. அந்த ரவுடி கும்பல் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளால இருக்கக்கூடிய சதீஷன் அப்படிங்கிற ஒரு ரவுடியை கான்டாக்ட் பண்ணி அவர் மூலயமா பதினோரு பேர் கொண்ட ஒரு கும்பலை ரெடி பண்றாங்க. எதுக்குன்னா இந்த சம்பவத்தை பண்றதுக்காக தான். சோ டைரக்டா இங்க இருந்து யாரும் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால கேரளால இருந்து பதினோரு பேர் கொண்ட ஒரு அந்த ரவுடி கும்பலை தமிழ்நாட்டுக்கு வர வைக்கிறாங்க. ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த பதினோரு பேரும் ட்ரெயின் மூலயமா இந்த இடத்துக்கு வராங்க.
சோ அந்த பதினோரு பேரும் போறதுக்கும் வர்றதுக்கும் தேவையான ஃபோர்டு எண்டீவர் காரும் ஒரு சாண்ட்ரோ காரும் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பதினோரு பேரையும் பாத்தீங்கன்னா அந்த கொடநாடுல ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ராதா லாட்ஜ் அப்படின்ற ஒரு லாட்ஜ் இருக்கு. அந்த இடத்துலதான் அந்த பதினோரு பேரையும் தங்க வைக்கிறாங்க. அங்க தங்கி இருக்கிற அந்த பதினோரு பேரையும் அடிக்கடிக்கு சயானும் கனகராஜும் ஒரு சாண்ட்ரோ கார்ல போயிட்டு மீட் பண்றாங்க. அந்த லாட்ஜில தான் அந்த பதினோரு பேரும் தங்கினாங்க அப்படின்றதுக்காக அப்போ அந்த வழக்கு விசாரணை வரும்போது அந்த லாட்ஜில ஒர்க் பண்ண சாந்தா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை நேரடியா வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் கார்ல ஏறி அந்த பங்களாவை சுத்தி பார்க்க வராங்க. ஏன் அப்படின்னா அந்த பங்களால சம்பவம் பண்ண போறாங்க. அங்க எவ்வளவு சிசிடிவி இருக்கு, எவ்வளவு பாதுகாப்பு இருக்கு, அதை தாண்டி நம்ம எப்படி வந்து உள்ள போறது அப்படிங்கிற அந்த பிளானிங்காக அவங்க வந்து இருபத்தி மூணாம் தேதியை வந்து அந்த இடத்த பார்வையிடுறாங்க. இந்த பிளான் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சுபம் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல்ல போயிட்டு எல்லாரும் சாப்பிடுறாங்க. இந்த வழக்கு விசாரணை வரும்போது இதையுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டலோட ஓனரே வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. சோ சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்க சம்பவம் பண்றதுக்காக பக்கத்துல ஒரு ஹார்ட்வேர்ஸ் கடை இருக்கு. அந்த ஹார்ட்வேர்ஸ் கடையில போயிட்டு ஒன்றரை அடி நீளம் இருக்கக்கூடிய ஒரு கடப்பாரிய வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு பக்கத்துலயே ஐஎன் மெடிக்கல் இருக்கு. அந்த மெடிக்கல்ல போயிட்டு கை கிளவுஸும் ஒரு பெப்பர் ஸ்ப்ரேவும் வாங்குறாங்க. இது எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கரெக்டா பிளான் எல்லாம் போட்டு முடிச்சு அடுத்து சம்பவம் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த பதினோரு பேரும் சேர்ந்து எட்டாவது நம்பர் கேட்டு வழியா உள்ள போகணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஏன் அப்படின்னா எட்டாவது கேட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு தாழ்வான பகுதியில இருக்கும். அது வழியா ஈஸியா உள்ள போலாம் அப்படின்ட்டு வந்து நுழைய பாக்குறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய வாட்ச்மேன் கிருஷ்ணதாபா, நீங்க யாரு, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும் போது அவரை அடிச்சு கை காலை கட்டி அவரோட வாயில துணி வச்சு கட்டி போட்டுட்டு இவங்க போயிடுறாங்க. அடுத்து அந்த பக்கமா அவங்களால போக முடியல அப்படின்றதுக்காக மறுபடியும் அவங்க வந்து வேற வழியா சுத்திக்கிட்டு வந்து பத்தாவது கேட்டு வழியா உள்ள நுழைய ட்ரை பண்றாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பத்தாவது கேட்டு தான் ஜெயலலிதாவும் சசிகலாவும் அங்க உள்ள போறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய கேட்டு. சோ இந்த பத்தாவது கேட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு வழியானதா இருந்துச்சு. சோ இந்த பத்தாவது கேட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு வழி. இந்த இடத்துல ஓம் பகதூர் அப்படிங்கிற ஒரு வாட்ச்மேன் வந்து அங்க ஒரு ரூம் போட்டு உட்கார்ந்துருக்காரு. இவங்க எல்லாரும் உள்ள வர்றதை பார்த்துட்டு வேகமா ஓடி வந்து, ஏன் யாரு நீங்கெல்லாம், எதுக்கு உள்ள வரீங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. ஆனா அவரையும் அடிச்சு அங்க பக்கத்துலயே இருந்த ஒரு பெரிய மரத்துல கட்டி போட்டு அவரை அந்த கையில வச்சிருந்த கடப்பாறையால தாக்கியிருக்காங்க. அவரு அந்த இடத்துலயே உயிர் இழந்துட்டாரு. இதெல்லாம் பண்ணிட்டு அடுத்து அவங்க அந்த பங்களாக்குள்ள நுழையிறாங்க. பங்களாக்குள்ள போனவங்க எவ்வளவு பொருட்கள் திருடினாங்க, என்னென்ன பண்ணாங்க அப்படின்றது இது வரைக்குமே ஒரு பெரிய மர்மமா இருக்கு. ஆனா நமக்கு சொன்னது அவங்க திருடிட்டு வந்தது வெறும் நாலு வாட்சும் ஒரு கரடி பொம்மையும் அப்படின்னு மட்டும்தான் இது வரைக்கும் வெளியில வந்திருக்கு.
ஆனா உண்மையிலே அவங்க என்னென்ன கொண்டு வந்தாங்க அப்படின்றது இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கு. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் எல்லா சோசியல் மீடியாலையும் எல்லா டிவி நியூஸ்லயும் எல்லா நியூஸ் பேப்பர்ஸ்லயுமே ரொம்ப பரபரப்பா இந்த விஷயம் பேசப்பட்டது. அதுக்கப்புறமா காவல்துறையினரும் வந்து அங்க மோப்ப நாய்கள், கைரேகை நிபுணர்கள் இவங்க எல்லாரையும் வர வச்சு அங்க வந்துட்டு ஒரு பெரிய இன்வெஸ்டிகேஷன் நடத்துனாங்க. ஆனா அவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவை வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அவங்க செக் பண்றாங்க. ஆனா அந்த இடத்துல சிசிடிவி கேமரா அன்னைக்கு வேலை செய்யல. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு ஃபுல்லா பவர் கட்டு, நெட்வொர்க்கு கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாத அளவுக்கு பக்காவா பிளான் பண்ணி இந்த சம்பவத்தை பண்ணிட்டாங்க. போலீஸுமே அதுதான் சொன்னாங்க, அங்க சிசிடிவி இல்ல, அன்னைக்கு வந்து ஒர்க் ஆகல, பவர் கட்டு, இந்த மாதிரி தான் போலீஸும் சொன்னாங்க. ஆனா மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் அதிகமா இருக்கிறதுனால அவங்க இன்னும் கொஞ்சம் இந்த விஷயத்தை தோண்டி ஒவ்வொருத்தரா புடிச்சு விசாரணை செய்யும் போது நாலு குற்றவாளிகளை கைது செய்யறாங்க. நாலு குற்றவாளிகளை கைது செஞ்சு விசாரிக்கும் போது அவங்களும் இதே தான் சொல்றாங்க. சோ மேலிடத்துல இருந்து ப்ரெஷர் அதிகமா வர்றதுனால போலீசார் இன்னும் கொஞ்சம் தீவிரமா வந்து இதை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சு இதோட தூண்டுதலா இருந்த கனகராஜையும் சயானையும் கைது பண்றாங்க. கைது பண்ணி அவங்களையும் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த விசாரணைகள்லாம் முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா கனகராஜ் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாரு. அவர் இறந்த கொஞ்ச நாள்லயே சயானும் குடும்பத்தோட ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறப்போ அவரோட காருமே ஆக்சிடென்ட் ஆகுது. ஆனா அந்த ஆக்சிடென்ட்ல அவர் இறக்கல, ஆனா நிறைய அடிபட்டு உயிர் தப்பிச்சிருக்காரு. ஆனா அந்த ஆக்சிடென்ட்ல அவரோட மனைவியும் குழந்தையும் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி திடீர்னு போயிட்டு கனகராஜோட மனைவியை சந்திக்கிறாரு. உங்களுக்கு என்ன உதவி வேணும் எல்லாமே நான் செஞ்சு தரேன், எத்தனை கோடி பணம் வேணாலும் தரோம், இது மட்டும் இல்லாம கனகராஜோட தம்பிக்கு ஒரு அரசு வேலையும் நான் வாங்கி தரேன், உங்களுக்கு எது வேணாலும் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சமரசம் பேச போயிருக்காரு. இந்த இடத்துலதான் வந்து மக்களோட மனசுல ஒரு சந்தேகம் எழும்புது. எதுக்காக இந்த விஷயத்துல திடீர்னு எடப்பாடி பழனிசாமி போயிட்டு இன்வால்வ் ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாக்களுமே கேள்வி கேட்க ஆரம்பிக்குது. சோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவரும் போயிட்டு சமரசம் பேசிட்டாரு. இது எல்லாத்தையும் தாண்டி மக்களோட மனசுல ஒரு கேள்வி எழும்பிக்கிட்டே இருக்கு. ஒரு விவிஐபியோட ஏரியா அவங்க இருக்கக்கூடிய இடத்துல எப்படி வந்து நெட்வொர்க் கட் ஆகும், எப்படி பவர் கட் ஆகும், எப்படி சிசிடிவி கேமரா வேலை செய்யாம போகும் அப்படின்றத வந்து ஆய்வு பண்றாங்க. அந்த ஆய்வுல வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி ரூம் ஆபரேட்டரா தினேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் அங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அவருமே பாத்தீங்கன்னா இந்த கேஸ் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே அவரும் வீட்டுல மர்மமான முறையில இறந்து போயிட்டாரு. இதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே எடப்பாடி பழனிசாமி மேல அதிகமான சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சுது. சோ அந்த இடத்துல full and full C C T V twenty four hours work ஆகும் அப்படிங்கிறதுக்கு வந்து கேட் நம்பர் டென்ல வந்து அந்த வாட்ச்மேன் ரூம் பக்கத்துல ஒரு பெரிய போர்டு இருக்கும். இந்த பகுதி எப்பவுமே சிசிடிவி கேமராக்களால கண்காணிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு பெரிய போர்டு இருக்கும். அதுவே நமக்கு ஒரு பெரிய சாட்சி. அங்க எப்பவுமே வந்து எல்லாமே கரெக்டா இருக்கும், எதுவுமே அங்க கட் ஆகல. இது எல்லாத்தையும் தாண்டி சம்பவம் பண்றவங்க போன் மூலியமா கான்டாக்ட் பண்ணி தான் ஒருத்தர் ஒருத்தர் விஷயத்த பேசி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க பேசின அத்தனை கால் ரெக்கார்டும், அதாவது கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஆறு கால் ரெக்கார்டு எடுத்திருக்காங்க அன்னைக்கு ஒரு நாள்ல மட்டும். இப்படியெல்லாம் இருக்கும்போது இன்னும் மக்களோட மனசுல அதிகமான சந்தேகமும் கேள்வியும் எழும்ப ஆரம்பிச்சது. இந்த கேஸை பத்தி விசாரிக்கும் போதுதான் தொடர்ந்து அடுத்தடுத்த மரணங்கள், விபத்துக்கள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடிக்கு கூட தொடர்பு இருக்கிற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து வெளியாச்சு. ஆனா அப்போ அந்த ஆட்சி அதிகாரங்கள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமியோட கையில இருந்ததுனால இந்த வழக்கை சிபிசிஐடிக்கே மாத்தினாலும் அவர் வந்து அந்த வழக்குல இருந்து ஈஸியா வெளியே வர்றதுக்காக பல கோடி பண பரிமாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்ற தகவலுமே வெளியே வந்துச்சு. சோ இந்த முடிஞ்சு போன கேஸை இப்ப எதுக்காக நான் எடுத்து பேசுறேன் அப்படின்னு தானே கேக்குறீங்க. எஸ், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஓ பன்னீர்செல்வம் வந்து தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்தை பத்தின முழு உண்மையும் அங்க நடந்த மர்மங்களை பத்தியுமே எல்லாத்தையும் வந்து தமிழக அரசு கையில் எடுத்து அதை வந்து வெளிக்கொண்டு வரணும், குற்றவாளிகள் கண்டிப்பா தண்டிக்கப்படணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்கிறாரு. அவர் அந்த கோரிக்கையை வச்சது மட்டும் இல்லாம டிடிவி தினகரனோட சேர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டமும் நடத்தினாரு. அதுக்கப்புறமா மக்கள் வந்து அவர்கிட்டயுமே ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்களும் அவங்க கூட தானே இருந்தீங்க, அவங்க ஆட்சியில தானே இருந்தீங்க, நீங்களே ஏன் அதை வந்து கண்டுபிடிக்க ட்ரை பண்ணல, நீங்க எதுக்கு அதை வெளியே கொண்டு வர மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதுக்கும் அவர் ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து முதலமைச்சரா கிடையாது, துணை முதலமைச்சரா தான் இருந்தேன், அதுக்கான அதிகாரமும் செயல்பாடுகளும் என்கிட்ட கிடையாது, அப்போ என்னால தன்னிச்சையா நின்னு செயல்பட முடியல. ஆனா இப்போ திமுக அரசு அதை வந்து கையில் எடுத்து அந்த தண்டனையை வந்து வாங்கி கொடுக்கணும், அதுக்கு நான் எங்க வேணாலும் எப்படி வேணாலும் வந்து சாட்சி சொல்ல தயாரா இருக்கேன் அப்படின்ட்டு ஒரு பரபரப்பான அறிக்கையை கொடுத்தாரு. இதற்கிடையில நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜெயலலிதாவோட ஓட்டுநரான கனகராஜ் இறந்து போயிட்டாரு. அவரோட தம்பி திடீர்னு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு, அதாவது ஒரு ஓப்பன் பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பவத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்கு, என்னோட அண்ணனை வச்சுதான் அவர் அதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்ஸும் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு, இது எல்லாத்தையும் என் அண்ணன் சொன்னாரு, இதனால என் உயிருக்கு எப்ப வேணாலும் ஆபத்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்காரு, என்கிட்ட எல்லாத்துக்கும் ஆதாரங்கள் இருக்கு, வீடியோ இருக்கு, ஆடியோ இருக்கு, எல்லா விஷயங்களுமே என்கிட்ட இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் இப்ப நான் உங்க மீடியா முன்னாடி சொல்ல விரும்பல. சிபிசிஐடி வந்து எப்போ இதை எடுத்து விசாரிக்குதோ நான் அங்க வந்து நேரடியா சாட்சி சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன். கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் இதுக்கும் தான் தொடர்பு இருக்கு அப்படின்ற ஒரு ஓப்பன் பிரஸ் மீட்டை அவர் கொடுக்குறாரு.
இதைத்தான் இதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். தீவிர புலன் விசாரணை செய்து யார் உண்மை குற்றவாளிகள் இது அவர்களை கண்டுபிடித்து நாட்டுக்கு சட்டத்தின் முன் நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கிறது.
சோ இப்படி எல்லா ஆதாரங்களுமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வரும்போது அவர்கிட்டயுமே போயிட்டு கேள்விகள் கேட்கிறாங்க. என்ன அப்படின்னா உங்களுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க, இதை பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமா இருப்பார் அந்த இடத்துல. அவர் சொன்ன பதில்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கனகராஜ் அப்படிங்கிறவர் ஜெயலலிதாவோட ஓட்டுநரே கிடையாது, அவர் வந்து சசிகலாவோட ஓட்டுநர் தான். ஜெயலலிதாவிற்கு ஒரு நாள் கூட அவர் வந்து வண்டி ஓட்டுனது கிடையாது, அவருக்கும் அவரோட மரணத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பரபரப்பா ரொம்ப பதட்டமா பேசியிருப்பாரு. இது எல்லாத்தையும் தாண்டி எதுக்காக முடிஞ்சு போன கேஸை வந்து இப்ப எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட அரசியல் ஆதாயத்துக்காக, அதிமுகவை பின்னுக்கு தள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயங்களை மறுபடியும் பொய்யா வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விகளுக்குமே முன்னுக்கு பின்னா முரணா பதில் சொல்லியிருப்பாரு. இதை வந்து நீங்க அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும், ரொம்பவே அவர் பதட்டமா பேசியிருப்பாரு, அது எல்லாமே அப்பட்டமா தெரியும். இதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வழக்கை நீங்க வேணும்னா சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நாம ஏன் இவர் இப்படி சொல்றாருன்னு யூகிச்சு பார்த்தோம் அப்படின்னா, சிபிஐ அப்படிங்கிறது வந்து மத்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இவரு பாஜக கூட இணக்கமா இருக்கிறதுனால ஈஸியா அதுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இவர் சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்றதா நிறைய தகவல்கள் வெளியாச்சு. இது எல்லாத்தையும் தாண்டி சிபிசிஐடி கனகராஜோட சகோதரர்கிட்ட முதற்கட்ட விசாரணையை நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுல அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது இது வரைக்குமே வெளியே சொல்லப்படல. இதுக்கப்புறம் இரண்டாம் கட்ட விசாரணை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது அப்படிங்கிறதுமே இது வரைக்குமே யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமான ஒரு விஷயமா தான் இருக்கு. அடுத்த கட்ட விசாரணையில இன்னும் யார் யாரை உட்படுத்த போறாங்க, இதுல அவிழ்க்கப்படாத முடிச்சுகள் என்னென்ன வெளியில வரப்போகுது, இந்த சம்பவத்துல என்னென்ன அதிரடி திருப்பங்கள் இன்னும் ஏற்பட போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நாம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா நம்ம எல்லாரோட மனசுல இருக்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, குற்றவாளிகள் கண்டிப்பா தண்டிக்கப்படணும். சோ அதுக்காக தான் இதை பத்தி எல்லாருமே தீவிர விசாரணைகள் நடத்திக்கிட்டு வராங்க. இன்னும் இதுல என்னென்ன விஷயங்கள் வரப்போறது அப்படிங்கிறத வந்து நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நிரோஷா.